TubeTamil வணக்கம். மனித உரிமைகள் ஆணையம் டொனால்ட் ட்ரம்பினுடைய காசாவை பொறுப்பேற்கும் திட்டத்திற்கு எதிரான கண்டனம். மக்களினுடைய உரிமையை முழுமையாக மதிக்க பழக வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றது. பாலஸ்தீனம் என்பது சாதாரணமாக யாருமற்ற நாடு அல்ல. ஐக்கிய நாடுகள் சபையில் அது வாக்குரிமை அற்ற ஒரு ஸ்டேட்டாக இருக்கின்றது. ஆகவே ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கத்துவம் பெற்றிருக்கின்ற ஒரு நாட்டை டொனால்ட் ட்ரம்ப் தான் நினைத்தபடி வெற்றிடமாக்கி அதிகாரத்தை கைப்பற்றி அங்கு வீடுகளை கட்ட முடியாது என்பது முக்கியமான விடயமாகும். அதேவேளை ஈரானை பற்றி கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலிய பிரதமரை மகிழ்விப்பது போல ஈரான் ஒரு நல்ல நாடு, நல்ல முறையில் முன்னேறலாம், ஆனால் அணுகுண்டை மட்டும் அவர்கள் வைத்திருக்க முடியாது என்று எச்சரித்திருக்கின்றார். அப்படி அணுகுண்டை அவர்கள் உருவாக்குவார்களாக இருந்தால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து நிகழ்ச்சி நிரல் ஒன்றை தயாரித்துக் கொண்டிருப்பதாகவும் ஈரானை தவிடு பொடியாக்கி விடுவோம் என்றும் எச்சரித்திருக்கின்றார். ஈரானிடம் அணுகுண்டு இருந்தால் அது பிராந்தியத்தினுடைய அமைதியை குலைத்துவிடும் என்பது அவருடைய கருத்தாகும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இந்த இடத்திற்கு வருவார் என்பது தெரிந்து 3 தினங்கள் முன்னதாக ஈரானினுடைய அதிபர் ரஷ்ய அதிபரை சந்தித்து ஈரான் ரஷ்யா சிறப்பு பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்றை எழுதியிருக்கின்றார்கள். எனவே ஈரானுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நடக்குமாக இருந்தால் மத்திய கிழக்கு தீப்பற்றி எரிவதை தடுக்க முடியாது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஆயில் விலை குறைய வேண்டும் என்று கருதுகின்றார். ஆனால் மத்திய கிழக்கில் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் ஈரான் இப்பொழுது வலு இழந்த நிலையில் இருக்கின்றது என்று கருதினாலும் கூட நாம் நினைப்பதை போல வலுக்குன்றிய ஒரு நாடல்ல ஈரான். ஈரானும் இதற்கு மாற்றீடான திட்டங்களை வைத்திருக்கும். ஆகவே மத்திய கிழக்கில் மிக பெரும் சிக்கலை ஈரான் உருவாக்கும். இதனால் ஏற்பட போகின்ற விளைவு ஆயில் விலை வன்மையாக உயர்வடைந்து உலக பொருளாதாரத்தை கொண்டு செலுத்த முடியாத சூழ்நிலை வரும். இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் கூறுவதை போல காசாவை ஓர் அழகிய பூமியாக உல்லாச பயண நகரமாக மாற்றுவதாக இருந்தால் மத்திய கிழக்கு பிரச்சனை தீர்ந்து விடுமா என்றால் அதுதான் மத்திய கிழக்கு பிரச்சனையை உண்மையாக உருவாக்குகின்ற ஓர் இடமாக அமையலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்றால் காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவதனால் இஸ்ரேலுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் ஒரு காலமும் தீர்ந்து விடாது என்பது அவர்களுடைய கருத்தாகும். இப்படி செய்தால் தீரும் என்பதற்கான எந்த உத்தரவாதமும் இல்லை. மேலும் அவர்கள் வாழ்ந்த இடத்தில் இருந்து அவர்களை அப்புறப்படுத்துகின்ற பொழுது ஒட்டுமொத்த மத்திய கிழக்கையும் ஒன்றாக பகைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இப்படி பல பிரச்சனைகள் உண்டு. இவற்றை எல்லாம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் நன்கு கலந்து ஆலோசித்து தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்களா? இவர்கள் என்ன அடிப்படையில் இதை சொல்லுகின்றார்கள்? இல்லையேல் சாதாரணமாக ஒரு விளையாட்டு போல, ஒரு கொன்ஸ்பயர் கோட்பாடு போல கதை விட்டு பார்க்கின்றார்களா, இல்லை நூல் விட்டு பார்க்கின்றார்களா என்பதுதான் சுவாரஸ்யமான விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்கா இன்று பல முக்கிய கேந்திர ஸ்தானங்களை தன்னுடையது என்றும் தனக்கு விடுங்கள் என்றும் கூறுவதானது அமெரிக்கா பின்னடைவாக இருந்த ஓர் இடத்தை நிரவல் செய்வதற்கான ஒரு தந்திர முயற்சியா இது என்பது ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா பணத்தை மீதம் பிடிப்பதற்காக USAID என்று கூறப்படுகின்ற தொண்டு நிறுவனத்தினுடைய பணியாளர்களை வரும் 30 தினங்களில் வெளிநாடுகளில் இருந்து வெளியேறும்படி கேட்டிருக்கின்றது. 10,000 பேரை கொண்ட இந்த அமைப்பானது ஒவ்வொரு 3 பேருக்கும் 2 பேர் என்கின்ற அளவில் வெளிநாடுகளில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த 7ஆம் திகதியில் இருந்து 30 தினங்களுக்குள் அமெரிக்கா திரும்ப வேண்டும். இவர்கள் திரும்புவதற்கான விமான பயண கட்டணங்கள் யாவும் அமெரிக்காவினால் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. USAID என்பது அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் 1961ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அமைப்பாகும். இந்த அமைப்பு அமெரிக்காவின் மிகப்பெரிய தொண்டு நிறுவனமாக இருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு மட்டும் USAID 72 billion டாலர்களை உலக மக்களுக்காக செலவிட்டிருக்கின்றது. இதை நிறுத்துவதன் மூலமாக இவ்வளவு பணத்தையும் மீதம் பிடிப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுத்திருக்கின்றார் என்பதுதான் முக்கியமாகும். டொனால்ட் ட்ரம்ப் எத்தனையோ விடயங்களை பேசுகின்றார். அத்தனை விடயங்களையும் ஒரு தனிநபர் பேசுவது போல மின்னல் வேகத்தில் சொல்லிக்கொண்டே செல்கின்றார். ஆனால் ஒரு விடயத்தை செயற்படுத்துவதற்கு மிக மிக காலம் எடுக்கும். டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்ற பணிகளை செய்வதற்கு அவருடைய பதவிக்காலம் போதியது அல்ல. உதாரணமாக காசாவை சீர்திருத்தி ஒரு உல்லாச பயணிகள் நகரமாக கொண்டு வருவதற்கு 4 ஆண்டு காலம் போதியது அல்ல. அதற்கான வளமும் பணமும் மிகப்பெரிய பணமாக அமைந்திருக்கும் என்பதும், அதன் மீது தாக்குதல் நடக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதுபோல பனாமா கால்வாயை மீட்டெடுப்பது என்பது குறுங்காலத்தில் சாத்தியமாகின்ற விடயம் அல்ல. இதுபோல கிரீன்லாண்டையும் அமெரிக்கா நினைத்தவுடன் எடுக்க முடியாது. கிரீன்லாண்டை தான் கைப்பற்ற வேண்டும் என்கின்ற கனவுகள் அமெரிக்காவிற்கு 1800களில் இருந்தே இருந்து வருகின்றது. இன்று 2025 ஆகிவிட்டது. அமெரிக்காவினால் நிறைவேற்ற முடியவில்லை. எனவே இன்று டொனால்ட் ட்ரம்ப் சொல்வதன் மூலமாக எல்லாமே பழுத்து எல்லாமே கனிந்து அவருடைய கைகளுக்கு வந்துவிடாது. அவர் கூறுகின்றது எல்லாம் தொடர்ந்து ஊடகங்களில் முக்கிய இடம் பிடித்து பேசுபொருளாக இருக்கின்ற காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்ப் அந்த இடத்தை பிடித்து கொண்டு தன்னுடைய பிரபலத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றாரே அல்லாமல் அவர் செயலில் எதை செய்வார் என்பது, அவர் செயலில் செய்வாரா என்பது கடினமே. ஏனென்றால் கனடா மீது விதிக்கப்பட்ட வரியும் மெக்சிகோ மீது விதிக்கப்பட்ட வரியும் 30 தினங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கின்ற முயற்சியானது நிறைவேற்ற முடியாமல் நிறுத்தப்படுகின்ற தன்மையை முதல் 2 சம்பவங்கள் காட்டியிருக்கின்றன. சீனாவை பொறுத்தவரையில் டொனால்ட் ட்ரம்பை பற்றி எந்த அக்கறையும் படாமல் அமெரிக்காவிற்கு எதிராக பதிலடி வரியை விதித்திருக்கின்றது. இவ்வாறான ஒரு இக்கட்டான நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த தீர்மானங்கள் அலை அலையாக வருவது ஊடகங்களில் பெருமளவில் அதிகாலை நேரத்தில் பரபரப்பாக இருக்கின்றது. மாலை நேரத்தில் அந்த பரபரப்பாக இருக்கின்றது. ஆனால் செயலில் எதை செய்ய போகின்றார் என்பது தெரியவில்லை.
ஆனால் நிறுத்துவதை அவர் செய்கின்றார் என்பதையும் மறுக்க முடியாது. பொருளாதார ரீதியாக அமெரிக்கா வழங்குகின்ற உதவிகளை நிறுத்துவதற்கான விசை அவருடைய கையில் தான் இருக்கின்றது. உதாரணமாக உலக சுகாதார ஸ்தாபனத்திற்கு உதவி செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டார். ஆனால் ஓராண்டு காலத்தின் பின்னர் தான் அதை சட்டப்படி நிறுத்த முடியும். இவருடைய பாணியில் அர்ஜென்டினாவும் இப்பொழுது அறிவித்திருக்கின்றது. அந்த நாட்டினுடைய அதிபர் ஜாவியர் மிலேயினுடைய பேச்சாளர் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பை பின்பற்றி 20ஆம் தேதி தை மாதம் அவர் உலக சுகாதார ஸ்தாபனத்தில் இருந்து விலகுவதற்கு அது பக்கச்சார்பான ஒரு ஸ்தாபனம் என்று கூறியிருந்தார். அதே பாணியில் அவரை பின்பற்றி தாங்களும் விலகுவதாக அர்ஜென்டினா அறிவித்திருக்கின்றது. இதே கருத்தை இத்தாலியும் கூறியிருக்கின்றது. உலக சுகாதார ஸ்தாபனத்திற்கு கொடுக்கும் பணத்தை நமது நாட்டு வைத்தியத்துறைக்கு கொடுப்போம் என்று கூறியிருக்கின்றார்கள். இவைகளை எல்லாம் செய்து முடிப்பதற்கு ஓராண்டு காலம் எடுக்கும். அந்த ஓராண்டு காலத்தில் உலகம் எங்கே செல்லும் என்று யாராலும் சொல்ல முடியாது. எனவேதான் இவைகள் எல்லாம் நிறைவேறிவிட்டனவா என்று எண்ணுதல் கூடாது. இவைகளெல்லாம் ஒரு தேர்தல் கால வாக்குறுதி போல தேர்தலுக்கு பிந்தைய வாக்குறுதிகளாக வந்து கொண்டிருக்கின்றன. உலக சுகாதார ஸ்தாபனம் என்பது 1948ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இதில் 190 அங்கத்துவ நாடுகள் இருக்கின்றன. 3 நாடுகள் விலகுவதனால் உலக சுகாதார ஸ்தாபனம் ஒன்று மூழ்கிவிடப் போவது இல்லை. இதுபோல பல விடயங்களை உலகம், அமெரிக்கா இந்த காரியங்கள் எல்லாவற்றினுடைய தொகுப்பாக நடைபெறக்கூடியது எது என்பதை மேற்கு நாட்டு ஊடகவியலாளர்கள் இன்னமும் சிந்திக்கவில்லை. இந்த காரியங்கள் எல்லாமே அமெரிக்கா முதன்மை பெறுவதை விட அமெரிக்காவை கையை விட்டு உலக நாடுகள் தாமாக சொந்த காலில் நிற்பதற்கான ஒரு புதிய சூழ்நிலையை ஏற்படுத்த போகின்றது. இந்த பெருமைகள் டொனால்ட் ட்ரம்பையே சேரும். ஏனென்றால் அவரை பற்றி கூறியவர்கள் ஏற்கனவே இருந்த ஒரு பழைய களிம்பேறிய பழைய கண்ணாடி அலமாரியை இதை கவிழ்த்து வீழ்த்திவிடக் கூடாது என்றுதான் உலக அரசியல் அதை வட்டமாக சுற்றி வழிபட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் எதுவுமே அரசியல் அறியாத வியாபாரியான டொனால்ட் ட்ரம்ப் சட்டென அந்த அலமாரியை தள்ளி கீழே விழுத்தி இருக்கின்றார். அது விழுந்தால் இந்த உலகமே அழிந்து போய்விடும் என்று பயபக்தியுடன் சுற்றி கொண்டிருந்த உலகம் அந்த கண்ணாடி அலமாரி குப்புற விழுந்து கிடக்கின்ற பொழுதுதான் பார்க்கின்றது எதுவுமே நடைபெறவில்லை என்று. எனவே டொனால்ட் ட்ரம்ப் சொல்வதனால் எதுவுமே இந்த உலகத்தில் நடைபெறப் போவது இல்லை. ஏற்கனவே இருக்கின்ற பழைய அலமாரிகளை அவர் தள்ளி விழுத்தி உடைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பது அவருக்கு ஒரு சிறப்பாக அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இது டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்துக்கள் எந்த வகையில் சாத்தியமாகும் என்பதை இன்றைய உலகம் சிந்திப்பதற்கு இன்றைய உலகம் கோபத்துடன் பார்த்தாலும் சிந்திப்பதற்கு ஒரு வழி பிறக்கும். இதுபோல மற்ற நாடுகளும் பல வேடிக்கைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வரும் ஆண்டுகள் வேடிக்கை நிறைந்த ஆண்டுகளாக அமையப் போகின்றன என்பதுதான் இதனுடைய கருத்தாகும். இதனுடைய கருத்தாகும்.
முன்னர் கிருஷ்ணதேவராயர் என்கின்ற மன்னரனுடைய அரண்மனையில் தெனாலிராமன் என்பவரை விகட கவியாக கண்டோம். இப்பொழுது விகடகவியே ஆட்சிக்கு வந்தால் தெனாலிராமன் என்ன செய்வார்? இப்பொழுது தெனாலிராமன் என்கின்ற விகடகவியே ஆட்சிக்கு வந்தால் மன்னர் கிருஷ்ணதேவராயர் என்ன செய்வார் என்ற கற்பனை தான் இன்று ஓடுவதாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.